உயர் நீதிமன்றத்தில் என்னென்ன காரணங்களுக்காக நாம் ரிட் மனு தாக்கல் செய்யலாம்? அதாவது உயர் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்படும் முக்கிய காரணங்கள், அதே போல் நிலைமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது அரசியல் சட்டம், அதாவது ஆர்டிகிள் 226 அடிப்படையில் இந்த ரிட் மனுவானது தாக்கல் செய்ய அனுமதிக்கப்படுகிறது. இது என்ன அப்படின்னா, அதாவது ரிட் மனுவானது தாக்கல் செய்யப்படுவதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது மீறப்பட்டுச்சு அப்படின்னா நாம் ரிட் மனுவை தாக்கல் செய்யலாம். அதாவது அடிப்படை உரிமைகள் இது மீறப்பட்டுச்சு அப்படின்னா ரிட் மனு தாக்கல் செய்யலாம். அதாவது ஆர்டிகிள் 21 அதன்படி வாழ்க்கை உரிமை பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னாலும், அதே போல் ஆர்டிகிள் 14இன் படி சமத்துவ உரிமை பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னாலும், அதே போல் வேலைவாய்ப்பு, கல்வி, சுதந்திரம் இந்த மாதிரியான உரிமைகள் பறிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நாம் கருதினோம் அப்படின்னா அந்த சமயங்களில் நாம் ரிட் மனு தாக்கல் செய்யலாம். அதே போல் அரசு அதிகாரிகள் சட்டத்துக்கு மாறாக செயல்படுகிறார்கள் அப்படின்னா அந்த சூழ்நிலையிலையும் ரிட் மனு தாக்கல் செய்ய முடியும். அதாவது RDO, DRO, collector, tahsildar, municipality, panchayat, police, university, education department இவங்க சட்டத்துக்கு மாறாக செயல்படுகிறார்கள் அப்படின்னா நாம் உயர் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யலாம். அதே போல் அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னாலும், அதாவது அப்யூஸ் ஆஃப் பவர் அப்படின்னா அந்த சூழ்நிலைகளில், அதாவது அரசியல் தலையீடு, பழிவாங்கும் நோக்கத்தில் உத்தரவு, சட்ட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தது அப்படின்னா அப்போவும் நம்ம ரிட் மனு தாக்கல் செய்ய முடியும். அதே போல் நேச்சுரல் ஜஸ்டிஸ் மீறப்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது இயற்கை நீதி விதிகள் இது மீறப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மாதிரியான சமயங்களில் ரிட் மனு தாக்கல் செய்ய முடியும். அதாவது கேட்கப்படும் வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப் ஹியரிங், என்னை கேட்காம, அதாவது எனக்கு என்னோடய பதிலை எனக்கு வந்து பதிலளிப்பதற்கு வாய்ப்பு அளிக்காமல் உத்தரவு, அந்த மாதிரியான சூழ்நிலைகளில், அதே போல் ஷோ காஸ் நோட்டீஸ் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு நாம் கருதினோம் அப்படின்னாலும் அந்த டயத்துலேயும் வந்து நம்ம வந்து ரிட் மனு தாக்கல் செய்யலாம். அதே போல் டிலே இன் கவர்மெண்ட் ஆக்ஷன், சில கால அவகாசம் இழுத்தடிக்கப்பட்டது சில சூழ்நிலைகளில் அப்படின்னு நாம் கருதினோம் அப்படின்னாலும் நாம் ரிட் மனு தாக்கல் செய்யலாம். அதாவது என்ன அப்படின்னா, pension approval, community certificate, patta transfer, building approval, exam result certificates, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தேவையில்லாமல் கால அவகாசமானது இழுத்தடிக்கப்படுகிறது அப்படின்னா அப்பையும் கூட நாம் ரிட் மனு தாக்கல் செய்யலாம். அதே போல் சட்டவிரோத அடைப்பு, சட்டவிரோத கைது, இல்லீகல் டீடென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த ரிட் பெட்டிஷன் பேர் என்ன அப்படின்னா ஹேபியஸ் கார்பஸ் ரிட் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். இது என்ன அப்படின்னா, சட்ட அனுமதி இல்லாமல் ஒருவர் அடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா இந்த சமயங்களில் இந்த ரிட் பெட்டிஷனானது தாக்கல் செய்யலாம். அதே போல் வேலை சேவை இது தொடர்பான பிரச்சனைகள், இது என்னென்னா, அதாவது ராங் சஸ்பென்ஷன், ப்ரொமோஷன் மறுப்பு, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் மறுப்பு, டெர்மினேஷன் வித்தவுட் என்கொயரி, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தது அப்படின்னா அந்த சூழ்நிலைகளுக்குமே கூட நாம் ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்ய முடியும். அதே போல் கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் கூட நாம் ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யலாம். இது என்ன அப்படின்னா எக்ஸாம் ரிசல்ட் வித்ஹோல்டிங், அதே போல் டிகிரி அல்லது சர்டிஃபிகேட் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும், அதே போல் ராங் ஃபெயில் ஆப்சண்ட் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லையும் கூட ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்ய முடியும். அதே போல் அட்மிஷன் கேன்சலேஷன் இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலுமே கூட ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்ய முடியும். அதே போல் போலி எஃப்ஐஆர், போலீஸ் ஹராஸ்மெண்ட் இந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் கூட ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யலாம். அதாவது போலியாக வழக்கு பதிவு, தொடர்ந்து தொந்தரவு, விசாரணை வந்து சட்டத்துக்கு மாறாக நடைபெறுகிறது அப்படின்னா கூட நாம் ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யலாம். அதே போல் சொத்து, நில விவகாரம் இவைகளில் வந்து அரசு பங்கு இருந்தது, அதாவது UDR patta cancellation, government land dispute, encroachment removal without notice, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அதாவது அரசு பங்கு இருந்தது அப்படின்னா அப்பவும் கூட நாம் உயர் நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்ய முடியும். அடுத்து வந்து ஊழல் நடந்தாலும் சரி, முறைகேடு இருக்குது, முறைகேடு நடந்தாலும் சரி, இதனால் வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட, அதாவது என்ன அப்படின்னா பொதுமக்களுக்கு பாதிப்பு, சுத்தம், குடிநீர், சாலை, பள்ளி, மருத்துவம், அதே போல் அரசு திட்டங்களில் ஊழல், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா கூட இதுக்கும் கூட ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்ய முடியும். பொதுவாக இந்த ரிட் மனுக்களோட வகைகள், அதாவது இந்த ரிட் பெட்டிஷன் அதோட நோக்கம் என்ன, அதோட வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா சட்டவிரோத அடைப்பிலிருந்து விடுவிப்பதற்காக இந்த மாதிரி ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யப்படுது. அதே போல் மேண்டமஸ் ரிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா அரசு கடமையை செய்ய உத்தரவிடுவதற்கு இந்த ரிட் பெட்டிஷனானது தாக்கல் செய்யப்படுகிறது. அதே போல் செர்டியோராரி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து சட்டவிரோத உத்தரவை ரத்து செய்வதற்காக இந்த ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யப்படுகிறது. அதே போல் புரோஹிபிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்னென்னா தவறான விசாரணையை நிறுத்துவதற்காக இந்த ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யப்படுகிறது. அதே போல் குவோ வாரண்டோ அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா பதவியில் இருப்பவர் தகுதி உள்ளாரா அப்படின்னு கேட்பதற்கும் இந்த ரிட் பெட்டிஷனானது தாக்கல் செய்யப்படுகிறது. அதே போல் ரிட் பெட்டிஷனானது தாக்கல் செய்ய முடியாத, அதாவது ரிட் மனுவானது போட முடியாத நிலைமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது என்னென்னா பியூர் ப்ரைவேட் டிஸ்பியூட், அது வந்து தனி நபர், தனியார் நபர் இந்த மாதிரியான சூழ்நிலைகள், அதாவது தனி நபருக்கு எதிராக ரிட் பெட்டிஷன் போட முடியாது. அதே போல் சாட்சி, ஒப்பந்தம் போன்ற விவகாரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த சூழ்நிலையில் ரிட் பெட்டிஷன் போட முடியாது. அதே போல் மாற்று தீர்வு, அப்பீல், ரிவிஷன் இந்த மாதிரி, அதாவது கோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அங்கே தான் பண்ணணுமே ஒழிய ரிட் பெட்டிஷன் வந்து உயர்நீதிமன்றத்தில் போட முடியாது. இதுதான் வந்து ரிட் மனுவானது போட முடியாத நிலைமைகள்.